நம்ம மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீன் குழம்புக்கு தேவையான தக்காளி வெங்காயம் எடுத்தாச்சு. எடுத்து வச்ச தக்காளி வெங்காயம் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மீன் குழம்புக்கு தேவையான மீனெல்லாம் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மீனை வந்து வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு வந்து நல்லா சுத்தமாக வந்து கழுவி எடுத்து வச்சுக்கிறேன்.
வதக்கிறதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எடுத்து வச்சிடலாம். சோம்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், வதக்கிறதுக்கு கொஞ்சமான வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் 5 வந்து பச்சை மிளகாய், இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கோம். தேவையான புளி எடுத்து ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் வந்து பற்ற வச்சிடலாம். தேவையான அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிட்டு உடனே நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வெந்தயமும் சோம்பும் போட்டுடலாம். இப்போ நம்ம வெந்தயமும் சோம்பும் போட்டு நல்லா வதங்கிட்டோம்னா அது கூட சேர்த்து வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயமும் ஆட் பண்ணிட்டு அது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல வெங்காயம், அதை ஆட் பண்ணி அதையும் நல்லா வந்து வதக்கி விடணும். அதனால் எல்லா பொருளையும் நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா எல்லாம் டக்கு டக்கு நம்ம நேரம் வந்து வதங்கிடும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வந்து நம்ம புளி ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அந்த புளி ஊற வச்சதை வந்து கொட்டை வராமல் நல்லா வந்து நம்ம புளி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். அதை வதங்குற வரைக்கும் இந்த வேலையை நம்ம பார்த்துட்டு வரலாம். நல்லா கொட்டை வராமல் பார்த்து புளி தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல வெங்காயம், அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா தக்காளி, அதையும் வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நம்ம வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வந்து தக்காளியும் வதங்கி முடிச்சிட்டோன்னே அதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ்ல ஆட். என்னோட ஷார்ட்ஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ரொம்ப நன்றி. அதே மாதிரி தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்னென்ன விளாக் போடலாம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா மறக்காம அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சு அந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிடலாம்.
பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிட்டு அதையும் வந்து நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மிளகாத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூன், இது ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் வந்து ஸ்லிம்ல வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லிம்ல வச்சுட்டு இதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஆச்சி குழம்பு சில்லி மசாலா பாக்கெட் வந்து எடுத்துக்கலாம். இருக்கிற மசாலால வந்து ஒரு அரை பாக்கெட் வந்து நான் வந்து போட்டிருக்கேன். போட்டு இதையும் வந்து நல்லா வந்து ஸ்லிம்லயே வச்சுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அந்த ஆயில் இருக்கு இல்லையா, அந்த ஆயிலோட லைட்டா வதக்கி விட்டுட்டு புளி தண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, ஆல்ரெடி கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இதுக்குள்ள ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து கட்டி ஆகாத மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிட்டு இப்போ இது கூட வந்து சால்ட் ஆட் பண்ணி நல்லா கலக்கி உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு இப்போ நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு பிளேட் போட்டு வந்து மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நான் செஞ்சது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2 பேர் தான், பாப்பா, குட்டி பாப்பா. அதனால அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் வந்து மீன் குழம்பு வந்து வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து மசாலா வந்து சேர்த்துக்கோங்க, சேர்த்துட்டு செய்யுங்க. இந்த மாதிரி வந்து மெத்தடில் வந்து மீன் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள், அரைச்சி செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு அரைச்சி செஞ்சால் வந்து நிறைய வந்து உங்களுக்கு மீன் குழம்பு வந்து கிடைக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். வதக்கி செஞ்சாலுமே அது ஒரு டேஸ்டாக இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து அரைச்சி தான் மீன் குழம்பு செய்வேன். இந்த மெத்தட் வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சா அப்படின்னு பார்க்கலாம். கூட இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. டேஸ்டாக இருக்கு. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் வந்து சூப்பராக இருக்கு. இப்போ வந்து குழம்பு நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நம்ம குழம்புக்கு மீன் போடணும் இல்லையா, அதனால குழம்புக்கு போடுற அளவுக்கு மீன் மட்டும் எடுத்துருக்கோம். எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து குழம்பு மீன் வந்து சாப்பிட மாட்டோம். பாப்பாக்காக மட்டும் வந்து குழம்பு மீன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த மீனை வந்து அப்படியே இதுக்குள்ள ஆட் பண்ணிடலாம். நம்ம வந்து திரும்ப வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். மீன் வந்து வெந்துடும். 3 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டா மீன் குழம்பு வந்து இப்போ மீன் குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். அது வரைக்கும் வந்து நம்ம மீன் வந்து வறுக்கிறதுக்கு மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து மீன் வறுக்க தேவையான மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது கூட வந்து சீரகம் இருக்கு இல்லையா, சின்ன ஸ்பூன்ல வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி வேணும்னா தக்காளி ஆட் பண்ணி, அந்த ஃப்ளேவர் வேணும்னா தக்காளி ஆட் பண்ணியும் நீங்கள் வந்து செய்யலாம். நல்லா வந்து கலக்கி விட்டுக்கோங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. மீன் மசாலா கலக்கின உடனே வந்து கை வந்து எரியும். அதுக்கு பதிலாக வந்து உடனே போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டீங்கன்னா கை வந்து எரிச்சல் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. நல்லா மசாலாவோட சூப்பரான மீன் குழம்பு ரெடி. இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா கொத்தமல்லி, கொத்தமல்லி ஆட் பண்ணி வந்து இதையும் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மீன் குழம்பு ரெசிபி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு வந்து செஞ்சாச்சு. இப்போ மீன் தான் வறுக்க போகிறேன். தவா வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆகிட்டோன்னே இப்போ மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ தவா வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆகிட்டோன்னே நீங்கள் மசாலா தடவி எடுத்து வச்சிருந்தீங்களா மீன், அதை ஒன் பை ஒன்னாக வந்து அப்படியே வந்து தவால வச்சுக்கோங்க. பார்த்து ஆயில் படாத அளவுக்கு பார்த்து செய்யணும். ஒன் சைடு வந்து நல்லா மீன் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து மீனை வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். இந்த சைடு வந்து நல்லா வந்து மீன் வந்து வறுபடட்டும். இப்போ மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். பாருங்க, எவ்வளோ மசாலாவும் நல்லா இருக்குல்ல. இதில் வந்து கலர் பொடியெல்லாம் யூஸ் பண்ணலை, அதாவது மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து காரமாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மீனெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு.
அதே மாதிரி மீன் மசாலாவில் செஞ்ச ரைஸும் வந்து ரெடி பண்ணியாச்சு. மீன் வந்து நல்லா வந்து மசாலா தடவி சூப்பராக வந்து வறுத்தாச்சு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் போகலாம். Bye friends.